ஐயா, இதுதான் வாழ்க்கையில வந்து லைஃப் வைஃப் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணணும், வைஃப் கிட்ட பழக தெரியலனால ரெஸ்ட் ஆஃப் the life miserable ஆயிடுமான்னு என்னுடைய இது பண்றது. ஏன்னா எங்கே ஒரு கம்ப்ளீட்னஸ் வரலான்னாலே வாழ்க்கையில அவன் கூட ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்ல வந்து பிளான்ட் எல்லாருக்கிட்ட ரொம்ப நடிப்பா தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு அந்த லைஃப் வந்து நம்ம கம்ப்ளீட்னஸ் கொண்டு வராது. ஐயா சொல்லும் போது ரொம்ப அரகண்டா இருந்தா சரி விட்டுட்டு நீங்க வேலை பாருங்க அந்த மாதிரி. பட் அவங்க விட முடியாத வைஃப் விட்டுட்டு ரெஸ்ட் ஆஃப் the life நடத்தவே முடியாது. அது வந்து ஒரு டிராமட்டிக்கா தானே ஆயிடுது. ஸோ அதனால தானே டைவர்சஸ் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய பெருகிட்டே வருது. இப்போ எல்லாம் எஜுகேட்டட் பீப்புள் தான். But why it's landing in divorce? Nature வந்து எப்படிதான் எனக்கு படுது. ஐயா எப்படி சொல்றாங்க?
இல்ல, அதாவது இப்ப நீங்க வந்து ஒய்ஃபு கிட்ட நீங்க சண்டை போடுறதோ ஒய்ஃபு கிட்ட சண்டை போடுறதோ ஏதோ ஒரு வகையில நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கீங்கிறதான் காட்டுது. இப்ப நீங்க வந்து இப்போ ஒரு தெருவுல போறவங்க வந்து கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாலுமே கூட நீங்க இப்ப சொல்லிட்டு நீங்க பாட்டு போயிருங்க. ஒரு ஏதாவது நீங்க ஒரு திட்டீங்க இல்ல அவங்க திட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் நீங்க அதுக்கப்புறம் வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாம போயிடும்.
பட் இது இங்கே day to day all twenty four hours is with me.
ஆமா, அதனால என்னன்னு சொல்லி சொன்னா இங்க வந்து ஒரு உரிமை எடுத்துக்கிறீங்க நீங்க, அந்த உங்களை அறியாமலேயே ஒரு உரிமை எடுத்துக்கிடுறீங்க. இப்ப அதுல வந்து நீங்க சண்டை போட்டாலுமே அடுத்த நிமிஷம் சேர்ந்துக்கிற மாதிரி ஒரு ஒரு அக்ரிமெண்டோட தான் இருக்கிறீங்க. உங்க மைண்ட்லயே வந்து உங்களை அறியாமலே ஒரு அக்ரிமெண்ட் அங்க ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. நீங்க சண்டை போட்டாலும் அங்கதான் இருக்க போறோங்கிற ஒரு அக்ரிமெண்ட் அங்க இருந்துகிட்டு இருக்கு.
But அங்கே மிஸ்டரி வருது இல்ல,
இப்ப அங்கேயுமே என்னன்னு சொல்லி சொன்னா சண்டை போட்டா பிரிஞ்சிருவோங்கிற அக்ரிமெண்ட் அங்க இருந்து வச்சுக்கிடுங்க. பிறகு அது வந்து அதுக்கப்புறம் சண்டை கூட அதிகமா வராது. ஏன்னா நாம தான் பிரிஞ்சு போறோங்கிற மாதிரி அப்படி வந்துடும். அதனால சண்டை கூட போடாம கூட இருந்துருவோம். அதனால சரி நம்ம தான் பிரிஞ்சு போறோம், எதுக்கு போட்டு அன்னசெசரியா சண்டை போட்டுட்டு இருப்பானு கூட சைலண்டா கூட ஆயிருவோம்.
இல்ல நம்ம போடுறோம் இல்ல, அவங்க போடுவாங்க இல்ல.
ஆனா சரி, எதா இருந்தாலும் அவங்களுமே அந்த அக்ரிமெண்ட் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களும் போடுவாங்க. அந்த அக்ரிமெண்ட்டும் இல்ல அவங்க நம்ம பிரிஞ்சு போலாங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களும் சண்டை போட நிப்பாட்டிடுவாங்க. எதுக்கு போட்டு அன்னசீர நம்ம தான் பிரிஞ்சு போறோம் விட்டு போய் சண்டை போட்டு கிடப்பானு சொல்லி அவங்களும் முடிவுக்கு வந்துடுவாங்க. அதாவது சொல்லி சொன்னா சண்டை போடுறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறோங்கிறதே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பினுடைய வெளிப்பாடு தான் அது. அதனால அது அதுல ஒரு மேட்டரா எடுக்க வேண்டாம், அது ஒரு மேட்டரா இருக்காது அப்படியே வச்சுக்கலாம்.
அதுதான் வாழ்க்கையில பெரிய மேட்டரா இருக்குன்னு படுறாங்க.
இல்ல இப்ப
கொஞ்சம் வெயிட் பண்ண, அவர் முடிச்சுக்கிட்டு முடிச்சு
அதே தான் கண்டினியூ பண்றேன். இப்ப
ஏன்னா எல்லாருமே இதே தான் கண்டிப்பா பண்ணுவோமா?
அவர் சொல்றது அந்த மாதிரி
இது இது எல்லாருக்கும் உள்ள விஷயம் தான். அதனால
இல்ல, அத ஒரு டைவர்ஸ் அதுக்கு போகாம இருக்கலாம். ஒருவேளை அந்த அது நல்லா இல்ல டைவர்ஸ்ங்கிறதுனால போகாம இருக்கலாம். பட் அந்த மாதிரி ஒத்தே போகாம வாழ்க்கை நடத்துறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? டெய்லி பிரச்சனை வருது,
இல்ல நான் என்ன இல்ல நான் என்ன நினைக்கிறேன் சொல்றேன்னு சொன்னா, நீ சண்டை போடுறதுதான் ஆரோக்கியமானதுன்னு சொல்றேன். நீ சண்டை போடாம மனசுல வச்சுக்கிட்டே இருக்கிறது தான் வந்து ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும்.
அது கரெக்ட்.
அதாவது
பட் அதை விட்டு தள்ள முடியலன்னு நினைக்கலாம் இல்லையா?
விட்டு
டைவர்ஸ் தான் டைவர்ஸ் பண்ற அளவுக்கு போனா உறவுக்காரங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்க நினைச்சு அந்த மாதிரி பண்ணலாம் ஒருவேளை. அதனால டைவர்ஸ்.
இல்ல, சிலவங்க வந்து பேசிக்கலாவே சிலவங்களுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாத அளவுல நிறைய கேரக்டர் சிலவங்களுக்கு இருக்கும்.
ஆமா.
அது ரொம்ப அது ரொம்ப ரேர் தான். மேக்சிமம் வந்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லாமே அட்ஜஸ்டபிள் தான். அவங்களும் உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க, நீங்களும் சில விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பீங்க.
ஐயா, ஒரு சந்தேகம். இந்த தியானத்தின் அவசியம் அவசியம் பற்றி எப்படின்னு எனக்கு ஒரு தெளிவு இல்லை. ஏன்னா நம்ம உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து அம்மா அப்பா பிரிஞ்சு சின்ன விவரம் தெரியாத வயசுல பிரிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது அது வந்து வளர்ந்து இதாகும் போது தன் அம்மா அப்பாவை பார்க்கணுன்ற ஒரு ஒரு இதுல தான் இருக்கும். தன் எங்கிருந்து யார், நம்ம யார் எங்கிருந்து வந்தோம், நம்ம அம்மா அப்பா யாரு அந்த இது தெரிஞ்சுக்கிற ஒரு இதுலதான் அந்த இது இருக்கும். அதே அதே மாதிரிதான் நமக்கும் அந்த ஒரு வேகம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம மூளை யா என்ன, நம்ம எங்கிருந்து வந்தோம், அந்த மூலத்தை வந்து உணரணும், தெரியணும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எல்லாத்துக்கும் நம்ம அறியாமையே அந்த இது உள்ளுக்குள்ள அந்த ஒரு வேகம் எல்லாத்துக்குமே தான் இருக்கும். அது அப்படி இருக்கும்போது தியானம் பண்ணாதீங்க. அந்த இந்த பிரபாவத்திலேயே இப்படியே இப்ப இருக்கிற இயல்புலேயே இந்த குழந்தை எங்க வளர்ந்து எப்படி வளர்ந்துருக்கோ அதே இயல்புல அப்படியே அப்படியே இருக்கும் பிரபாவத்திலேயே இருக்க சொல்றீங்க. அந்த ஆனா அதுக்குள்ள ஒரு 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 வேட்டை அப்படியே வேகம் இருக்கும். அந்த நம்மளோட அம்மா அப்பா பார்க்கணும், நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ஒரு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரிதான் நமக்குள்ளேயும் அந்த ஒரு இது இருக்கு, ஒரு வேட்டை இருக்குது. நான் நான் யாரு, என்னுடைய மூளை என்ன, அது எப்படி எப்படி இருக்கு, பார்க்கணும் உணரணும்ன்ற ஒரு ஆவல் வந்து எல்லாத்துக்குமே தான் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்துல நீங்க தியானம் பண்ண வேண்டாம் அப்படிங்கும் போது அது மனசு எப்படி அது புரிஞ்சுக்கல. ரெண்டாவது இன்னொன்னு என்ன, இப்ப நமக்கு ஒரு சக்தி கண்டிப்பா வாழ்றதுக்கு ஒரு சக்தி வேணும். உடல் உதாரணத்துக்கு உடல்ல ஒரு சக்தி இருந்தா தான் வாழ முடியும். அதுவே மனசுக்கு ஒரு சக்தி இருந்தா தான் நம்ம இன்னும் வாழ்க்கை நல்லா இருக்கும். அது தியானத்தின் மூலமா தான் இந்த சக்தி எல்லாம் வருது, நம்மளும் அறிஞ்சிருக்கோம். ஸோ தியானமும் நமக்கு தேவைப்படுது. உடல் சக்தி மாதிரி தியானமும் நமக்கு மனோசக்திக்காக தேவைப்படுது. அதனால அதுவும் இது நீங்க சொல்லிருக்கீங்க ஏற்கனவே, இந்த தியானம் வந்து நம்ம இதுக்காக வெளியே புறச்செயலுக்காக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஸோ எல்லாமே தியானம் பண்றது ஒரு நல்லதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது இந்த மூலத்தை நம்ம வந்து ஒரு மூல நம்முடைய வந்த இடம் மூலத்தை உணரணும் அப்படின்றதுல அது தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். அதை வந்து அதையும் உணர்ந்துக்கிட்டு இந்த பிரபாவமும் இருந்துட்டு இருந்தா நல்லா இருக்கும். அதாவது அந்த குழந்தை வந்து அம்மா அப்பாவை கூட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அது பிரபாவமா இருந்தா அது வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு.
இல்ல, இந்த தியானத்து மூலமா மூலத்தை இது வரைக்கும் யாராவது தெரிஞ்சிருக்கிறாங்களா? தெரிஞ்சவங்க ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா பாருங்க. ஒருத்தரும் சொல்லல.
ரொம்ப பேர்
யாரு நீங்க பாருங்க, அவங்க இதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா எதையோ தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவாங்களோ ஒழிய அங்க என்னத்தை தெரிஞ்சுட்டாங்க, ஒன்னும் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆக்சுவலா நம்ம சாஸ்திரங்களே என்ன சொல்றதுன்னு சொன்னா அதை வந்து அறிஞ்சிட்டேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுதான் வந்து சப்ஜெக்ட், அது அதுவே வந்து அதை அறியறதுங்கிறது கிடையாது. அதை வந்து சித்தம்சம்னு சொல்லுவாங்க. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து அவேர்னஸ் எல்லாம் சித்தம்சம்னு சொல்றது. அது தன்னை அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நமக்கு என்னன்னா அந்த சித்தம்சம் வந்து கான்சியஸ்னஸா மாறுது. இந்த கான்சியஸ்னஸா மாறுறது மட்டும்தான் தன்னுடைய இருப்பை காட்டும். அது இப்போ பாடிலி கான்சியஸ்னஸா வருது, சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸா வர்றது வந்து அதுதான் அதனுடைய இருப்பை காட்டும். இந்த பேசிக்கல் ஸ்ட்ரக்சர்ங்கிறது நம்முடைய அவேர்னஸ்ங்கிறது. அவேர்னஸ் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அதுதான் பிரம்மஸ்வரூபம், பிரஜானம் சொல்றது, சித்தம்சம் சொல்றது. அந்த சித்தம்சங்கிறது தன்னை வந்து காட்டவே காட்டாது. அது இருக்கிறது தெரியாம தான் இருக்கும். அதுக்காக இல்லைன்னுட்டு அர்த்தம் இல்லை, அது தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நாம எதையாவது தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா தெரிஞ்சுக்கிட்டதுங்கிறதெல்லாம் கான்சியஸ்னஸ் மட்டும்தான். கான்சியஸ்னஸ்ங்கிறது எக்ஸ்பிரஷன் தான், வெளிப்பாடுகளை தான் தெரிய முடியும். வெளிப்பாட்டுக்கு ஆதாரமானது யாருமே அறிய முடியாது, அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப அறியறதுங்கிறது எல்லாமே வந்து இதுல ஒரு வெளிப்பாடு தான் வந்து அந்த வெளிப்பாடை தான் தன்னை தானே காட்டிக்கிட்டு இருக்கும். நீங்க பாடிலி கான்சியஸ்னஸ் தெரிஞ்சுக்கலாம், சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸ் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வெளிப்பாடுகள் தான். இந்த வெளிப்பாடுகளை வச்சுட்டு நாம மூலத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றது அவசியம் இல்லை.
பட் நம்ம யா- எப்படி வந்தோம் மூலங்கிறது அது ஒரு இது இருக்கு இல்லையா? இப்ப நம்ம அம்மா
இல்லை, இது நம்ம சாஸ்திரங்களே சொல்லுது. பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிரபஞ்சம் எப்படி தோன்றுச்சுன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. பட் இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது நீங்க சப்போஸ் நீங்க அதை தெரிஞ்சுக்கிறதே உங்களுடைய லைஃப் டார்கெட்டா நீங்க வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லா லைஃபே அதுக்காக நீங்க டிவோட் பண்ண வேண்டியிருக்கும். எல்லா வேலையும் விட்டுட்டு நீங்க யோகாவிலே போக வேண்டியிருக்கும். மிஸ்டிக்கல் எக்ஸ்பீரியன்சஸ் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு லிபரேஷன் கிடைக்கணும்னு கட்டாயம் இல்லை. லிபரேஷன் கிடைக்காமலே கூட நீங்க இஎஸ்கே எல்லாம் வச்சுக்கிடலாம்.
பவருக்காக தியானம் சொல்லல, அந்த அஹ், நம்ம மூலத்தை உணரணும்ன்றதுக்காக சொல்றேன்.
உம்
தியானம் வந்து பவரை கைட் பண்ணணுன்ற அந்த நோக்கத்துல இல்ல. அஹ்,
இல்ல மூலங்கிறதே வந்து நீங்க எதையோ ஒரு எதிர்பார்க்கறீங்களா, ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து இதுதான் மூலம்னுட்டு சொல்லி ஒண்ணு எதிர்பார்க்கறீங்க. இப்ப நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுங்கன்னா மூலங்கிறது பிரம்மம் தான் மூலம், பிரம்மத்துல இருந்தா எல்லாம் வந்ததுங்கிறது தான். அது
அந்த பிரம்ம நிலையில நம்ம இருக்கிறதுக்கு ட்ரை பண்றோம்.
இல்ல பிரம்ம நிலையிலங்கிறது வந்து இல்ல பிரம்மத்தை தெரியவே முடியாதுல்ல.
அது அதை எப்படி இருக்கும்ன்றது தெரிய முடியும்.
தெரிஞ்சானா அது பிரம்மமே இல்லைல்ல. நீங்க பிரம்மத்தை எதையாவது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது பிரம்மத்தினுடைய வெளிப்பாடை தான் தெரிஞ்சுக்கிட முடியும் முடிய பிரம்மத்தை தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அதாவது சாஸ்திரம், எந்த சாஸ்திரம் பிரம்மத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணதோ அதுவே அதை சொல்லிடுது. அது அதை வந்து அறியவே முடியாதுங்கிறது. அதுதான் எல்லாமே அறியதோடைய அதை அறியறதுக்கும் வாய்ப்பே கிடையாது. அதனால இது நாம இல்லாம இருக்கிறதுங்கிறது அதை அஞ்சிக்கிட்டோங்கிறதெல்லாம் அப்படி ஒரு இதை அது வந்து சாஸ்திரம் இந்த இன்ட்ரோடியூஸ் பண்ண சாஸ்திரத்துக்கு விரோதமானது அது. அதனால பிரம்மத்தை அறியறதுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இப்ப நமக்கு வந்து பிரம்மத்தினுடைய வெளிப்பாடா இருக்கக்கூடிய கான்சியஸ்னஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கான்சியஸ்னஸ்ல வந்து ஈஸ்வரன்கிறதெல்லாம் கூட கான்சியஸ்னஸ்ல வரக்கூடியதுதான். பிரம்மம் வேற, ஈஸ்வரன்கிறது வேற. ஈஸ்வரன், தெய்வங்கள், இதெல்லாம் கடவுள்ங்கிறது எல்லாமே கூட அது கூட கான்சியஸ்னஸ் ஆஸ்பெக்ட் தான். அந்த கான்சியஸ் ஆஸ்பெக்ட்ல வந்து நீங்க வந்து ஈஸ்வர ஸ்வரூபங்களை தெரிஞ்சுக்கலாம், எத்தனையோ விதமான அனுபவங்களை அடைஞ்சுக்கலாம். இதெல்லாம் வேற. பிரம்மங்கிறது வேற. பிரம்மங்கிறது எல்லாத்துக்கும் பேஸ். அது அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கோப்பே கிடையாது. அது தெரிஞ்சுக்கிறது பிரம்மம் தான் பிரம்மத்தை அறிய முடியும், ஆன்மா தான் ஆன்மா அறிய முடியும் ஒழிய வேற கான்சியஸ்னாலதான் ஆன்மா அறிய முடியாது. இப்ப ஒரு அலை வந்து கடலை வந்து தனக்குள்ள அடக்க முடியாது. கடலுக்குள்ள அலை இருக்கும் ஒழிய அலைக்குள்ள கடல் இருக்காது. அதனால இது வந்து அது வந்து ஒரு எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் இன்கார்பரேட் பண்ணதுதான் பிரம்மங்கிறது. கான்சியஸ்னஸ்ங்கிறது ஒரு சின்ன வெளிப்பாடு வரும்.
இல்லப்பா, அலை வந்து கடல்ல இருந்து வந்தது, அது அதை பேச அந்த அந்த அலை வந்து அமைதி அடைஞ்ச அந்த கடலா மாறிடும். அந்த இது உணர்வு அது பெறலாம் இல்லையா?
இல்ல எப்படினாலும் இது தன்னை வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு என்னொன்னையும் மெயின்டைன் பண்ண முடியாது. அதை வந்து உண்மையில அதை அறியறதுன்னு சொல்லி சொன்னாலே இது தன்னை இழக்கிறது தான். இப்ப கான்சியஸ்னஸ் வந்து தன்னை இழக்கிறதுங்கிறது தான் வந்து அதை அறியறதுன்னு சொல்லலாம். அது அறியறதுன்னு சொல்லி சொன்னாலே இது தன்னை வச்சுக்கணுங்கிற ஒரு இது வந்துடும். அது அறியறதுங்கிற ஒரு கான்செப்டே வந்து தவறா போயிடும். அந்த கான்சியஸ்னஸ்ங்கிறது வெளிப்பட்டு மறைய வேண்டிய ஒண்ணுதான். அலைகள்ங்கிறது தோன்றி மறைய வேண்டியதான ஒழிய அந்த அலை வந்து தன்னை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே என்னொன்னு அறியணுங்கிற அவசியம் இல்லை. அது உண்மையிலே அப்படி அறியறதுன்னு சொல்லி சொன்னாலே தன்னை இழக்கிறதுக்கு பிறகு தன்னை இழந்த நலன்னு சொல்ற காரணம் அதுதான்.
இல்ல, தியானத்துல தன்னை இழக்கிறோம். அலை வந்து நிலையாகும், சரியாகிறோம்.
இல்ல நீங்க எதையாவது நீங்க அறிஞ்சீங்கன்னு சொன்னா அது ஒரு டிஃபரெண்ட் கைண்ட் ஆஃப் கான்சியஸ்னஸ் ஆன ஒழிய அது பிரம்மம் கிடையாது. நீங்க எதையாவது அறிஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணலாம். நீங்க எதை அறிஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணாலுமே அது வந்து ஒரு கான்சியஸ்னஸ் ஒரு டிஃபரெண்ட் டைமென்ஷன் அவ்வளவுதான். அது பிரம்மம் கிடையாது. பிரம்மத்தை அறியவே முடியாது. அது இல்லாத ஒண்ணு, சாத்தியம் இல்லாத ஒண்ணு நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது. அது அது சாஸ்திரத்துக்கே விரோதமானது.
நம்ம பிரம்மத்திலிருந்து தான் வந்தோம் இல்லையா? பிரம்ம.
இல்ல வரட்டும், எங்க இருந்து வந்தாலுமே அது நமக்கு வந்து வெளிப்படுது. நமக்கு வந்து எப்பவுமே ஏதாவது ஒரு கலப்புல வெளிப்படுது. ஒண்ணு பாடிலி கான்சியஸ்னா வெளிப்படும், இல்ல மனோரீதியான அனுபவமா வெளிப்படும். இப்ப நீங்க வந்து எதையாவது ஒரு வகையான ஒரு மிஸ்டிக்கலா எதையோ அறிஞ்ச மாதிரி எல்லா எதையோ எதையோ ஒண்ணு ஃபீல் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னா அது சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸ். அது பாடிலி கான்சியஸ்னஸ் வேற, சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸ் வேற. அந்த மாதிரி மனோரீதியான ஒரு இயக்கத்துல ஏதோ ஒரு வகையான ஒரு கலப்பு ஒண்ணு வந்துருது. கலப்பு இல்லாம நீங்க எதையுமே அறிய முடியாது.